வணக்கம் சார். ஏஜ்டு பர்சனுக்கு வந்து disc bulge, disc prolapse, sciatic complaints வந்தால் சரி பண்ண முடியுமா டாக்டர் என்று ஒரு சில நண்பர்களுடைய பேரண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதிக நண்பர்களுக்கு வந்து, அதாவது ஏஜ்டு பர்சனுக்கு வந்து disc bulge, disc prolapse and disc compression, sciatic complaints இது போன்ற ப்ராப்ளம் வந்து ஏற்படுகின்றது. இதற்கு முக்கிய காரணம் ஏஜ் ஆன பிறகு போன் வீக்னஸ்னால வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸு, லாக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்னால வரக்கூடியது, தென் அதிக நேரம் வந்து சிட்டிங்கில் இருப்பது அல்லது ட்ராவலிங் பண்ணும்போது, ஸோ குதிப்பாலத்தில் ஏறி இறங்குற போது, ஸோ இது போல் கம்ப்ளைண்ட்ஸை உருவாக்குறது. அப்போ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும்போது இன்டகிரேட்டிவ் மெடிசன் வந்து வேலை பார்க்குமா டாக்டர் என்றால், நிச்சயமாக ஸோ கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். நம்ம ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டர் ரெகுலராகவே அதிக பேஷண்ட்ஸு, ஸோ ஏஜ்டு பர்சன் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸை disc bulge, disc prolapse, cervical spondylosis, lumbar spondylosis இது போன்ற கம்ப்ளைண்ட்ஸ் தான். அப்போ ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டரில் தொடர் சிகிச்சையில் இதை ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வர முடிகிறது. அதிக பேஷண்ட்ஸு ட்ரீட்மெண்ட் எடுத்து குணமாகி அவங்களும் ஃபீட்பேக் போட்டிருக்காங்க. DrNavasakthi என்ற யூடியூப் சேனல்லையும் கொடுத்துருக்காங்க. ஆகவே ஏஜ் ஆகின உடனே இன்டகிரேட்டிவ் மெடிசன் வந்து ஒன்றும் வேலை பார்க்காது, சரியாக்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் வேண்டாம். acupuncture, வர்ம சிகிச்சை, chiropractic, ozone therapy மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து இன்டகிரேட்டிவ் சிகிச்சையுமே ஏஜ்டு பர்சனுக்கும் நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணுது. உங்களுக்கு ஏதேனும் disc bulge, disc prolapse ஏதாவது ஏற்பட்டால் ஏஜ்டு கண்டிஷன்லையும் இன்டகிரேட்டிவ் மெடிசன் எடுத்துக்கங்க. இது மூலமும் குணப்படுத்த முடியும். இது போன்று மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.